முன் கோபம் இருந்தாலும் நல்ல குணமும் கொண்ட மேஷம் ராசியினருக்கு இந்த வாரம் பயணங்கள் மூலம் பல நன்மைகள் வந்து சேரும். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் வேறு வீடு மாறுவது, வீடு கட்டும் முயற்சிகள் ஆகியவை நல்ல விதமாக நடந்தேறும். எந்திரங்கள் தயாரிப்பு, ஓட்டல், ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் செய்வோருக்கு நல்ல ஆதாயம் உண்டு. மளிகைக்கடை, விவசாய விளைபொருள் வியாபாரிகள் ஆகியோருக்கு புதிய தொடர்புகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். அரசுத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு புதிய பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் அரசுத்துறை சார்ந்த பங்குகள் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ, மாணவியர் உறவினர் வீட்டு விசேஷங்களில் உற்சாகமாக கலந்து கொள்வார்கள். வயிற்றுக் கோளாறு, அஜீரணம் போன்றவற்றால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவத்தால் சீரடையும். மாலை நேரங்களில் மஞ்சள் வாழைப்பழம், அருகம்புல் ஆகியவற்றை பசு மாட்டுக்கு உண்ணக் கொடுப்பதன் மூலம் பல சிக்கல்கள் அகலும். மனதில் நுட்பமான கலை உணர்வுகளும், மனிதர்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கும் தன்மையும் கொண்ட ரிஷபம் ராசியினருக்கு இந்த வாரம் மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகும். குடும்ப பொருளாதார நிலை நல்லவிதமாக இருக்கும். ஏற்றுமதி தொழில், எண்ணெய் வித்துக்கள், ஆடை ஆபரணப் பொருட்கள் தொழில் செய்பவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். வாகனங்களில் சென்று தண்ணீர் கேன் போடுபவர்கள், கேட்டரிங், மருந்துக்கடை வர்த்தகர்கள் தொழில் விரிவாக்கம் செய்யலாம். வங்கிப் பணியாளர்கள், அரசு பணியாளர்கள் தங்கள் ரியல் எஸ்டேட் துறையினர் சில சலுகைகளை வாடிக்கையாளர்களுக்கு தந்து வர்த்தகத்தை பெருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் அரசுத்துறை பங்குகள் மற்றும் மின் நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தொழில் கல்வி கற்கும் சூழல் அமைந்துள்ளது. தோலில் பாதிப்பு, மனக்குழப்பம் ஆகிய பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவத்தால் அகலும். தினமும் மாலை நேரங்களில் கருப்பு நிற பசுமாட்டுக்கு செவ்வாழை அல்லது அருகம்புல் உண்பதற்கு கொடுத்தால் பல நன்மைகள் ஏற்படும். பணிகளில் கவனமாக செயல்பட வேண்டும். புத்தகங்கள் மீதும் வாசிப்பு மீதும் அதீத ஆர்வம் கொண்ட மிதுனம் ராசியினருக்கு இந்த வாரம் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சுற்றத்தார்களின் அன்பு, ஆதரவு காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இல்லத் துணையோடு இனிமையாக பேசி மகிழ்வீர்கள். வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள், வங்கித் தொழில் ஆகியவற்றில் ஈடுபடுபவர்கள் நல்ல வளர்ச்சி பெறுவார்கள். கமிசன் ஏஜென்சி, பெட்டிக்கடை, வட்டி தொழில் செய்பவர்கள் தொழில் விருத்தி அடைவர். தனியார் துறை உத்தியோகஸ்தர்கள் பணி மாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் சற்று முயற்சி செய்தால் பெரிய அளவில் வர்த்தகம் செய்ய முடியும். ஷேர் மார்க்கெட் துறையினர் பெருநிறுவன பங்குகள் மற்றும் வங்கி பங்குகள் மூலம் நல்ல லாபம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கல்வி மட்டுல்லாமல் விளையாட்டிலும் திறமை காட்டுவார்கள். பித்தம் சம்பந்தமான தலை சுற்றல், தொண்டைப்புண் ஆகியவை ஏற்பட்டு நீங்கும். இயன்றவரை தினமும் மாலை நேரங்களில் அருகில் உள்ள கோவிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவதன் மூலம் பல சிக்கல்கள் விலகும். பல திறமைகளை கொண்டவர்களாக இருந்தாலும் வெளியில் அதை காட்டிக்கொள்ள விரும்பாத அமைதியான கடகம் ராசியினருக்கு இது மகிழ்ச்சிகரமான காலகட்டம். குடும்பத்தில் சுப காரிய பேச்சுக்கள் நடந்தேறும். இல்லத் துணையின் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கட்டுமானத் துறை, லேத் பட்டறை, இரும்பு பொருள் உற்பத்தி ஆகிய தொழில் பிரிவினர் சில சிரமங்களை சந்தித்தாலும் விரைவில் அவை விலகிவிடும்.
ரசாயனப் பொருள்கள், கட்டிடப் பொருள் விற்பனை ஆகிய வியாபாரிகள் நல்ல வளர்ச்சி பெறுவார்கள். அரசு பணியாளர்கள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் உயர் அதிகாரியின் ஆதரவை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் இந்த வாரம் புதிய முயற்சிகளை தள்ளி வைக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் உரம் மற்றும் வேளாண் விளைபொருள் ஏற்றுமதி நிறுவன பங்குகள் மூலம் லாபம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. கை கால் அசதி, மன அழுத்தம், நாக்கில் புண் ஆகிய பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமடையும். சிவன் கோவிலில் உள்ள இரட்டை பாம்பு சிலைக்கு காலை நேரத்தில் பால் அபிஷேகம் செய்வது மற்றும் திருநங்கைகளுக்கு பொருள் உதவி செய்வது ஆகியவற்றின் மூலம் நன்மைகள் வந்து சேரும். பசி என்று வந்து தங்களிடம் தானம் கேட்டவர்களுக்கு உடனடியாக உதவி செய்யும் நல்ல குணம் படைத்த சிம்மம் ராசியினருக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரும். இல்ல துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். குடும்ப உறவுகளிடம் வாத விவாதங்களை தவிர்ப்பது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல், திரவப் பொருட்கள் விற்பனை ஆகிய தொழிலில் உள்ளவர்களுக்கு திடீர் ஆதாயம் உண்டு. பாத்திர வியாபாரம், ஆபரணப் பொருட்கள், கால்நடை விற்பனை ஆகிய வியாபாரிகளுக்கு லாபகரமான காலகட்டம். அரசுத்துறை ஊழியர்கள் தங்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் துறையினர் நீண்ட காலம் விற்காமல் இருந்த கட்டிடங்களை விற்பனை செய்வார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் வங்கிகள் மற்றும் உயர்தர ஓட்டல் நிறுவன பங்குகள் மூலம் லாபம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ப தொழில் கல்வி அல்லது பொறியியல் கல்வி சம்பந்தமான ஆலோசனைகளை பெறுவார்கள். வெயிலில் அலைவதால் நாக்கு வறட்சி, தோலில் பாதிப்பு, மனக்குழப்பம் ஆகிய பாதிப்புகள் ஏற்பட்டு விலகும். கோவில் வாசலில் அமர்ந்துள்ள யாசகர்களுக்கு அன்னதானம் மற்றும் பொருள்தானம் செய்வது பல நன்மைகளை ஏற்படுத்தும். மற்றவர்களை ஒப்பிடும் பொழுது புத்திசாலிகளாக செயல்படும் கன்னி ராசியினருக்கு இந்த வாரம் பல்வேறு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு மூலம் பல நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, சுப காரிய பேச்சு, சுப செலவுகள் ஆகியவை உண்டு. எதிர்பாராத தன வரவும் உண்டு. உற்பத்தி மற்றும் விற்பனை துறை சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இது ஒரு நல்ல காலகட்டம். பங்குதாரர்கள் மூலம் வியாபாரத்தை செய்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்கள் இணைத்து கொள்ளும் காலகட்டம் இது. தனியார் துறை ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய அடுக்குமாடி கட்டுமான திட்டங்களை தொடங்குவதற்கான காலம் கனிந்துள்ளது. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் பொறியியல் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் சார்ந்த பங்குகள் மூலம் லாபம் பெறுவர். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் விளையாட்டுகளில் சாதனை புரிவர். உடலில் பித்தம் அதிகரித்து தலைசுற்றல், பல் மற்றும் ஈறு பாதிப்பு, சனி தொல்லை ஆகியவை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் நீங்கும். மாலை நேரங்களில் அருகில் உள்ள அம்பிகை அல்லது தாயார் சன்னதியில் வெள்ளை நிற மலர்களை சமர்ப்பணம் செய்து வழிபட்டு வந்தால் பல பிரச்சினைகள் நீங்கும்.